தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை சிவசக்தி ஜோதிடர். புரட்டாசி மாதங்கள் அப்படின்றது பெருமாளுக்கு உகந்த ஒரு மாதங்களாக கருதப்படுவதால் இந்த புரட்டாசி மாதம் என்ன பண்ணணுங்க? மாமிசம் சாப்பிட்றத தவிர்த்துக்கோணுங்க. ஏன் மாமிசம் சாப்பிடக்கூடாது புரட்டாதி மாதங்கள்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்குங்க. இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் மழை குறைவாக பெய்யுங்க. மழை வந்து குறைவாக பெய்யறதுனால அதனால் ஏற்படுற தொற்று நோய் பாதிப்பு, சளி, இரும்பல், காய்ச்சல், மலேரியா, டெங்கு போன்ற நோய்கள் பரவ அதிக காரணமாக இருக்குங்க. புரட்டாசி மாதத்தில் அசைவ உணவு சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என நம் முன்னோர்கள் இதுக்காண்டி சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த புரட்டாசி மாதங்களில் அசைவ உணவுகள் சாப்பிட்டிங்கன்னா பாதங்கள் கொடுக்கும். அதுவும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாதமாகப்பட்டது பெருமாளுடைய நிலைகளை சொல்லக்கூடிய ஒரு மாதமாகவும், பெருமாள் வழிபாடுகளை எடுக்கிறதுக்கும், பெருமாளுக்கு வசதிகள் இருந்து பெருமாளை சேவிக்கிறதும் இது பெரும் புண்ணியங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்களாமா. பெருமாள் அப்படின்னா பணம்னு அர்த்தங்க. மால் என்றால் பணம். அப்போ பெரிய பணங்கள், செல்வாக்குகள் நம்ம வாழ்க்கையில் வந்து கிடைக்குங்களாமா. அதனால் இந்த புரட்டாசி மாதம் பெருமாள் வழிபாடுகளை மச்சம் வச்சுக்கோணுங்க. மாமிசங்கள் சாப்பிட்றத தவிர்க்கிறது உடல் ரீதியாக ரொம்ப நல்லதுங்க. அதே போல் உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புரட்டாசி மாதத்தில் மாமிசங்கள் சாப்பிட்டிங்கன்னா தரித்திரங்கள் கொடுக்கும். எல்லா மாதம் தாங்க சாப்பிட்றோம், அந்த ஒரு மாதமாக அது லீவ் விடணும் இல்லைங்களா? அப்புறம் அந்த இதுக்கு லீவ் விட்டிங்கன்னா தான் அந்த செட் ஆகிற நிலைகளை கொடுக்கும். இல்லை என்றால் இந்த புரட்டாசி மாதம் மாமிசங்கள் சாப்பிட்டால் நமக்கு அந்த தரித்திரங்கள், கஷ்டங்கள் அப்படின்றது மேலும் மேலும் கொடுத்துட்டு வருங்க. அதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயங்களை. அதனால் புரட்டாசி மாதங்களை மாமிசம் சாப்பிடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த புரட்டாதி மாதங்கள் வந்து இப்போ சனிக்கிழமை வருதுங்க. முத சனி வருதுங்க. இந்த முத சனி அன்றைக்கே வந்து நீங்கள் பெருமாளை வந்து அழைச்சிக்கோணுங்க. பெருமாள் இப்போ நடு சனிக்கிழமை கும்பிடாம இதில் மொதல் சனிக்கிழமை இந்த வாட்டி கும்பிட்டுக்கோங்க. ஏன்னா அடுத்த நாளே உங்களுக்கு அமாவாசை வர்றதுனால பெருமாளை அழைச்சிட்டு அப்புறம் இறந்தவர்களை கூப்பிடக்கூடாதுங்க. புரியுதுங்களா? இப்போ நடு சனிக்கிழமை கூப்பிட்டிங்கன்னா நீங்கள் அமாவாசைக்கு நம்ம வீட்டில் இறந்த முன்னோர்களுக்கு வழிபாடு வச்சுப்போம். அந்த வழிபாடு வச்சு போட்டு அப்புறம் வந்து பெருமாளை அழைக்கக்கூடாதுங்க. அதனால் முன்னாடியே பெருமாளை அழைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது ரெண்டுமே அடுத்தடுத்த நாள் வர்றதுனால தவறாமல் இது பயன்படுத்திக்கோங்க. ஸோ சனிக்கிழமையில் பெருமாளை வழிபாடு வச்சு போட்டு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து இப்போ கும்பிட்டுக்கோணுங்க. இறந்தவர்களுக்கு படையல் போடுறது அந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த மகாலயபட்ச அமாவாசை அப்படின்றது என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் இறந்த முன்னோர்கள் வந்து இந்த புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி வந்து 15 நாட்கள் நம்ம வீட்டில் இருந்து நாம் சாப்பிடும் உணவுகளை நம்முடன் சேர்ந்து சாப்பிட்டு இந்த 15வது நாள் வரைக்கும் இருந்து போட்டுங்க, அவங்க நம்மளை ஆசீர்வாதம் பண்ணி போட்டு போவாங்க. அதனால் இந்த புரட்டாசி மாதம் அப்படின்றது இறந்தவர்களுக்குரிய மாதமாகவும் நம்ம எடுத்துக்கலாங்க. அதனால் இந்த அவர்கள் வழிபாடுகள் நம்ம இருக்கணுங்க. அதனால் இந்த மாமிசம் சாப்பிட்டு கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வேண்டாங்க. அதுக்காண்டி நிறையா விஷயங்கள் இதில் வருதுங்க புரட்டாசி. அதனால் இந்த புரட்டாசி மாதங்களில் இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து நல்ல விஷயங்களை செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி செஞ்சுக்கோணுங்க. அப்படி செய்யும்போது உங்களுக்கு பெருமாளுடைய அனுகிரகங்கள் முழுமையாக கிடைச்சிருங்களாம்மா. அதுக்காண்டி இது நிறையா விஷயங்கள் சொல்லப்படுதுங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.